உத்தியோகம் சொல்லும்போது உத்தியோகத்தில் வந்து திறமைக்கேற்ற பாராட்டுக்கள் இருக்குது, கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா உத்தியோகம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களோட ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியில் பேசாமல் இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சில விஷயங்கள் வந்து லூஸ் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இந்த துலா ராசிக்கு இப்போ உள்ள கிரக சேர்க்கை மூலயமா அதிகமாக இருக்கும். அதை குறைச்சிக்கிறது நல்லது. சரி, அடுத்தது தொழில். 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல தொழில் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இராணுவத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு தைக்கிறவங்க, இந்த யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட டெய்லர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உணவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அதில் எந்த தொழில்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சிறு வியாபாரங்கள் சொல்லக்கூடியது, தினசரி வியாபாரங்கள், இன்றைக்கி தான் இந்த காயை விற்றாகணும், இன்றைக்கி தான் இந்த பூவை விற்றாகணும். ஸோ சிலதில் வந்து எக்ஸ்பைரி டேட்டோடு வரக்கூடிய உணவை வச்சு விற்கக்கூடியவங்க இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.